அச்சி சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களை நீங்கள் ரட்சித்தருளும் எங்கள் சர்வேசா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம்.
Monday, the Gospel of the day. As humans, we have the tendency to judge people from their outward appearance, and very often our judgments are wrong. Probably the disciples were appreciating many rich people who put huge amount of money in the treasury, unlike the ordinary people. Jesus is the one who will never be influenced by the externals, but the internal disposition. He appreciated the widow who put 2 copper coins in the treasury because her internal disposition was pleasing to him. Man looks at the face, but I, the Lord, look into your heart.
என் சுவாச காற்றே, என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய். என் உயிரின் உணவே, என் வாழ்வின் வழியே, தலைவா நீ எம்மை தருவாய்.
என் சொந்தம் யாவும் என் தேவையாவும் நீதானே நீதானே இறைவா.
சொந்தம் யாவும் என் தேவையாகும் நீதானே நீதானே இறைவா.
என் நெஞ்சில் நேசம் மாறாத பாசம் தருவாயே தருவாயே தலைவா.
என் நெஞ்சில் நேசம் மாறா பாசம் தருவாயே தருவாயே தலைவா. வாழ்நாளெல்லாம் நீர் வேண்டுமே, வளர்ந்திட நானும் வரம் வேண்டுமே.
வாழ்நாளெல்லாம் நீர் வேண்டுமே, வளர்ந்திட நானும் வரம் வேண்டுமே. வாழ்வாய் வழியாய் நிறைந்திட வருவாய்.
வாழ்வாய் வழியாய் நிறைந்திட வருவாய்.
என் சுவாச காற்றே, என் வாழ்வினூற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய்.
என் சுவாச காற்றே, என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய்.
எழில்வானம் போல நிலைக்கும் உம் அன்பை அறிவேனே அறிவேன் இறைவா. உம்மை போல நானும் பிறர் அன்பில் வளர அருள்வாய் அருள்வாய் தலைவா. மகிழ்ந்திட நானும் அருள் வேண்டுமே, ஒளிந்திட நானும் துணை வேண்டுமே.
நிழலாய் நிறைவாய்
வாழ்வினில் வருவாய்,
என் சுவாச
காற்றே, வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய்.
என்
என் உயிரின் உணவே, என் வாழ்வின் வழியே, தலைவா நீர் உம்மை தருவாய். என் வாழ்வும் என் வளமும்
எல்லாமும்
நீதானே இறைவா, அன்பினை பொழிவாய்.
இறைவா தலைவா,
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
இறையேசு அன்பார்ந்தவர்களே, நவம்பர் மாதம் திங்கட்கிழமை இன்று திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற மக்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் அமைதி இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய வெளிப்பாட்டிலிருந்து வாசகம். யோவான் என்னும் நான் சீயோன் மலை மீது ஆட்டுக்குட்டி நிற்க கண்டேன். அதன் பெயரையும் அதனுடைய தந்தையின் பெயரையும் தங்களது நெற்றியில் பொறித்திருந்த 1,44,000 பேர் அதனுடன் இருந்தனர். மூப்பர்களுக்கு முன்பாக புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். மண்ணுலகிலிருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்ட அவர்களைத் தவிர வேறு யாராலும் அந்த பாடலை கற்றுக்கொள்ள இயலவில்லை. கடவுளுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் உரிய முதற்கனியாக மனித குலத்திலிருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்டவர்கள். அவர்களது வாயினின்று பொய்யே வந்ததில்லை. ஏனெனில் அவர்கள் மாசற்றவர்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைப்படாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளங்களை உயர்த்தாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
Alleluia, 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 Alleluia.
விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு நிமிர்ந்து பார்த்தபோது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதைக் கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் 2 காசுகளை அதில் போடுவதைக் கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லோரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
உமக்கு புகழ்.
She put all she had to live on. தன் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, பொருள் படைத்தோர் பெரும் தொகை வழங்குவது பெரும் தியாகம் அன்று. It is better to have God in our soul than gold in the safe. தங்கத்தை காப்பகத்தில் வைப்பதை விட இறைவனை இதயத்தில் கொள்வதே மேலானது. Let us be generous with God and He will be much more so with us. இறைவனுடன் தாராளமாக இருப்போம், அவர் நம்மிடம் மிகவும் தாராளமாக இருப்பார். வெளிநாட்டு சேவை மையங்களுக்கு உதவி கோரி எழுப்புகின்ற விண்ணப்பங்களில் அவர்கள் எதிர்பார்ப்பது நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை எதிர்பார்ப்பார்கள். What is your share? What is your might? ஒரு காரியம் செய்ய வேண்டும், ஒரு கோவில் கட்ட வேண்டும், ஒரு சின்ன கோவில் கட்ட வேண்டும், 1,00,000 என்றால் உங்களால் என்ன முடியும் என்று கேட்பார்கள். அதில் ஒரு கணிசமான தொகையாக இருந்தால் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். என்கிட்ட ஒன்றும் இல்லை, எல்லா காசும் நீங்கள் தான் தரணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது கிடைக்காது. ஒரு நடைமுறை. இறைவனை பொறுத்தவரையில் நான் எந்த வகையில் தாராளமாக இருக்கிறேன், என்னை பொறுத்த வரையில் அது மிக மிக குறைவானதாக இருந்தாலும் எந்த மனநிலையில் அது செய்யப்படுகிறது என்பதை பார்ப்பவர், உள்ளத்தை பார்ப்பவர் இறைவன். ஆகவேதான் 2 செப்பு காசுகளை போட்ட விதவையை அவர் பல பணக்காரர்களை விட பெரிதாக மதித்து பேசுகிறார் இன்றைய நற்செய்தியில. It is amazing how small a dollar bill looks in a bar on Saturday night and how big it looks in a church on Sunday night. நாம் பொருட்களை வாங்கும் பொழுது, செலவு செய்யும் பொழுது இந்த 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் எல்லாம் மிக மிக சிறியதாக தெரியும். ஆகவே பெரிய நோட்டுகளை கொடுத்து நாம் வியாபாரமோ அல்லது நம்முடைய வாங்குதலோ அல்லது நம்முடைய செலவுக்கோ பயன்படுத்துகிறோம். கோவிலுக்கு வந்தால் காணிக்கை போடுவதற்கு நம்முடைய பர்ஸில் எது மிக மிக சிறியதாக இருக்கிறதோ அதை தேடி எடுத்து போடுகிறோம். மக்களுடைய மனநிலை பலதரப்பட்டது, தாராளமாக அல்லது மிக மிக குறைவாக. அதைத்தான் இந்த வாசகம் நமக்கு சொல்லுகிறது. சனிக்கிழமை மதுக்கடையில் சிறிதான 100 ரூபாய், ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் பெரிதென தோன்றுவது வியப்பு. நம்முடைய உள்ளத்தில் தாராளம் தியாகம் இருத்தல் வேண்டும். அந்த தாராளமும் தியாகமும் வெறும் தொகையில், பணத்தில், காசில் மட்டும் அல்ல. என்னுடைய எண்ணத்திலே, இறைவனுக்கு நேரத்தை கொடுப்பதிலே, இறைவனுக்கு என் சிந்தனையை தருவதிலே, இறைவனுக்கு நான் எதிலே சிறப்பு பெற்றிருக்கிறேனோ அந்த சிறப்பை அர்ப்பணிப்பதிலே. நான் நன்றாக பாடுகிறேனா? ஆண்டவருக்காக பாடல் வேண்டும். நன்றாக எழுதுகிறேனா? ஆண்டவருக்காக எழுத வேண்டும். நன்றாக கம்ப்யூட்டரில் காரியங்களை செய்வேனா? அந்த கம்ப்யூட்டர் காரியங்களை ஆண்டவருக்காக செய்தல். பங்கு தந்தையோடு சேர்ந்து பங்கு தளத்திலே என்னுடைய சிந்தனையை கொடுப்பேன். நம்மகிட்ட இருந்த ஒரு சிறிய தந்தையை முருங்கப்பாக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டாங்களாம், ஃபாதர் இங்கே வந்துருங்க, இங்கே வந்து தங்குங்க, பங்கு தந்தை தங்குவதற்கு நாங்கள் இப்பொழுது இல்லிடம் கட்டி இருக்கிறோம், நீங்கள் வந்து தங்குங்க, பங்கு சாமியார் பங்கு வேலை பார்த்துக்கிட்டோம், நீங்கள் பூசை, இந்த சாவு பூசை, இந்த காரியங்கள் எல்லாம் பார்க்கலாம், இந்த சந்திகுப்பத்துக்கு போகலாம், பூசைக்கு போகலாம், இங்கேருந்து பணிகளை செய்யலாம், அதெல்லாம் செய்கிறேன், எனக்கு ஒரு ஏசி ரூமா ஏசி போட்டு கொடுங்க. இன்னும் குருத்துவத்தில் 10 ஆண்டுகள் கூட ஆகவில்லை. எனக்கு பங்கு தந்தையாக இருந்த இன்னொரு தந்தை அருத்தந்தை பிலிப் தொடுக்கா, கிராமப்புறங்களிலேயே 10 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் என்று வேலை செய்தவர். அருட்தந்தை பிபி சேவியர், அருட்தந்தை குரியாக்கோஸ், இப்படி பலரை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இவர்களெல்லாம் நமக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை, ஒரு தியாகத்தை, ஒரு தாராளத்தை கற்றுக் கொடுத்தவர்கள். இறைவனுக்காக உழைக்க வேண்டுமா?
கொஞ்சமும் தயங்காதே, சலித்து போகாதே, வசதி வாய்ப்புகளை தேடாதே, எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன் என்கின்ற அந்த முனைப்பு அவளிடம் இருந்ததை பார்க்கிறோம். அழைக்க பெற்றவர்கள் நாம் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட அழைப்பாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் கூட சுணக்கம் காணாமல் ஆண்டவருக்காக தாராளமாக இருப்போம். நம்மிடம் என்ன கொடுத்திருக்கிறாரோ அந்த கொடுத்த கொடைகளை மிக சிறப்பாக பயன்படுத்த ஆண்டவரிடம் இறைஞ்சுவோம். முழந்தாள் இருப்போம். ஆண்டவராய் இயேசுவே, அளவில்லாத உமது அன்பு எல்லையற்றது. எம்மையும் எம் வாழ்வையும் எம் நன்றி காணிக்கையாக ஏற்றருளும். உமதான எமது அனைத்தையும் ஏற்று உமது மகிமைக்காக பயன்படுத்தும். Lord Jesus, your love knows no bounds. You give without measure. All that I have comes from you. May I give freely and generously in gratitude for all that you have given to me. Take my life and all that I possess and use them as you see fit for your glory. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 பலியின இலை தருவே, உன் பலியினில் என்னை இணைப்பே. மகிழ்தலில் நாளும் வளர பணிந்தே என்னை தருவே. பலியென என்னை தருவே, உம் பலியினில் என்னை இணைப்பே.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.